லேடிஸ் அண்ட் ஜென்ஸுக்கு உண்டான ஒரு ஸ்பெஷல் பயிற்சி, ஒரு முத்ரா, ஒரு மைல்டு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். அதை வந்து எப்படின்றத செஞ்சு காமிப்பாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜோதி மேம் வந்து இப்போ நமக்கு ஒரு வார்ம் பயிற்சி, அதோட ஒரு மைல்டு யோகா, அடுத்து வந்து ஒரு முத்ரா, ஒரு மைல்டு ப்ரீத் இன் ப்ரீத் out, அந்த நாடி சுத்தி மாதிரி உள்ள பயிற்சி செய்ய போகிறாங்க. இப்போ அது எப்படின்றத பார்ப்போம். இப்போ நேராக நிமிர்ந்து நின்றுட்டு நல்லா ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிறாங்க. அடுத்து இப்போ ஒரு வார்ம் பயிற்சி, உட்காந்து ஒரு வார்ம் பயிற்சி பண்ண போகிறாங்க. ஓகே, உட்காந்துட்டு இப்போ எந்திரிக்கிறாங்க. ஓகே, இப்போ இது மாதிரி ஒரு 3 டைம்ஸ் ஃபாஸ்ட்டாக செய்கிறாங்க. ஓகே, கையை நல்லா விரித்து இப்படி எந்திரிக்கணும். ஓகே, இந்த மாதிரி செய்கிறப்ப உடம்புல வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். இப்போ பின்னாடி இதே உட்காந்து எந்திரிக்கிறத பின்னாடி கூடி காமிக்க போகிறோம். ஏன்னா வந்து காலையிலேயே இந்த ஒரு 3 ஓகே மேம் உட்காந்துக்கங்க. உட்காந்து செய்கிற இந்த வார்ம் பயிற்சி செய்யுங்க. ஓகே, எந்திரிச்சிக்கங்க. கைகளை நல்லா விரித்து விட்டு எந்திரிச்சிக்கிறாங்க. ஓகே, உடனே உட்காந்துக்கிறாங்க. இது மாதிரி ஃபாஸ்ட்டாக ஒரு 3 டைம்ஸ் செய்கிறாங்க. செகண்ட் டைம் ஓகே, இப்போ தேர்ட் டைம் ஓகே, இப்போ உட்காந்துக்கிறாங்க. இப்போ அடுத்து ஒரு யோகா பண்ண போகிறாங்க. ஓகே ஜோதி மேம், இப்போ வந்தனம் யோகா அது செய்யலாமா?
செய்யலாங்க. நான் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கனால மேட்டை எடுத்துகிட்டு செய்கிறேன்.
ஆ
எனக்கு வழுக்கும்.
ஓகே, சரி, ஓகே, நல்லது. அதனால் ஒன்றும் இல்லை, முதல்ல சேஃப்டியும் பார்த்துக்கணும். ஓகே, இப்போ வந்து வந்தனன்ற அந்த யோகா செய்ய போகிறாங்க. கால்களை ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 அடி கிட்டக்க நல்லா விரித்து வச்சுக்கிறாங்க. கால் பெண்டாகக்கூடாது. இப்போ கைகளை பக்கவாட்டில் வச்சு கண்களை மூடி ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. இப்போ அதே நிலையில் ப்ரீத் வாட்ச் பண்ணிவிட்டு கைகளை உயர்த்தி ப்ரேயர் பொசிஷன் போகிறாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே மெதுவாக கைகளை கீழே போட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு கால்களை மெதுவாக சேர்த்துக்கங்க. பிகினிங் ஸ்டேஜ்னால கொஞ்சம் தரை வழுக்கும். அப்புறம் நம்ம ரெகுலர் ஆக ஆக மேட்டில் செஞ்சுக்கலாம். இந்த வந்தன யோகாவோட பெனிஃபிட் வந்து நிறையா இருக்குது. காலையிலேயே நம்ம இந்த யோகாலாம் செய்கிறப்ப முதல்ல கூன் போடாது. அடுத்து பார்த்திங்கன்னா பாடி வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அடுத்து வந்து மைல்டாக ஒரு முத்திரை பண்ண போகிறாங்க. பழையபடி சேர் போஸில் உட்காந்து. ஓகே ஓகே, இப்போ பழையபடி அந்த முதல்ல செஞ்ச அந்த பயிற்சி செய்ய போகிறாங்க. உட்காந்துட்டு வேகமாக எழுந்திரிக்கிறாங்க. இப்போ 1 2, கீழே உட்காந்துட்டு எந்திரிச்சு எந்திரிச்சு செய்கிறாங்க. 2, இப்போ ஃபாஸ்ட்டாக செய்கிறாங்க. ஓகே, 3. இப்போ ஃபாஸ்ட்டாக செஞ்சுட்டு கைகளை ஆதி முதிரையில் வச்சுறாங்க. இப்போ கண்களை மூடி ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம காலையில் எந்திரிச்சு யோகா பண்ணணும், முதிரை பண்ணணும், வார்ம் பண்ணணும், ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும், அந்த மாதிரிலாம் நம்ம நினைக்கிறப்ப இப்போ வந்து மூச்சை கவனிச்சுக்கிட்டே இந்த ஒரு வந்தனம் அந்த யோகா பண்ணாங்க. அடுத்து ஃபஸ்ட்டு ஒரு வார்ம் பண்ணாங்க. உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்ப தலையிலேருந்து கால் முடிக்கும் உள்ள நரம்புகள் வந்து நல்லா ரத்த ஓட்டம் பாய்ந்து நல்லா ஃப்ளெக்சிபிள், பாடி ஃப்ளெக்சிபிள் நல்லா கிடைக்கும். உடம்புல இருக்க அனைத்து உறுப்பும் சீராக இயங்கும். இது வந்து ஜென்ஸுக்கு ஒரு பெஸ்ட்டு யோகா. அடுத்து வந்து லேடிஸ்க்கும் ஒரு சிறந்த யோகா தான் இது. இது வந்து gents and ladies and childrens எல்லாருக்குமே ஒரு பெஸ்ட்டு யோகா. ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் ஒரு யோகா, இது ஒரு வார்ம்அப் அண்டு ஒரு மைல்டு ப்ரீத்திங். இப்போ ஆதி முதிரையில் வேறு உட்காந்துருக்காங்க. அதனால் நாளும் ஒரே நேரம் ஒரு 5 நிமிஷம் செய்கிறப்ப அந்த நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்கலாம். ஆதிமுத்திரை, கண்களை மூடி ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிட்டே மற்றொரு எண்ணத்தால் கைகளை உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். தம்பு உள்ளே போயிருக்கு, உள்ளங்கையில் இருக்குது. அதற்கு மேலே மற்ற விரல்கள் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பயிற்சிகளை தொடர்ந்து நீங்களும் செய்கிறப்ப ஒரு நாளைக்கு காலையில் ஒரு 5 நிமிஷம் நம்ம உடம்புக்காண்டி நம்ம செய்கிறப்ப அந்த நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்கலாம். ஓகே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். Thank you Jothi ma'am, thank you.